அனைவருக்கும் வணக்கம். ஸோ இதில் நாம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, madras high court எக்ஸாமுக்கு எப்பொழுது hall ticket வரும், எக்ஸாம் வந்து எப்பொழுது ஒரு டென்டேட்டிவாக வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் வந்து கேட்டுருக்கீங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த நம்ம பார்க்க போகிறோம். நம்ம Winxclass Academy சார்பாக பார்த்தீங்கன்னா நம்ம Madras high court exam final வரைக்கும் நம்ம ஸ்டடி மெட்டீரியல் வித் நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து கொடுத்துருக்கோம். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட மொபைல் ஆப்பில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் madras high court எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணி படிச்சுட்டு இருக்கீங்க, இது வரைக்கும் நம்ம டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணல, அது படிக்கிறதுக்கு ஸ்டடி மெட்டீரியல் வேணும் அப்படின்னா ஸோ இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கோங்க. 9344556362 இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி கேட்டீங்கன்னா மேற்கொண்ட விவரங்கள் வந்து உங்களுக்கு வந்து அவங்க சொல்லுவாங்க. ரைட்டா? இது எல்லாமே நம்ம மொபைல் ஆப்பில் தான் இந்த டெஸ்ட் பேட்ச் மற்றும் வந்து ஸ்டடி மெட்டீரியல் வந்து அவைலபிளாக இருக்குது. ஓகே, இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு நம்ம வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு எல்லாருமே கேட்கறதுனா, சார் hall ticket எப்போ சார் வரும், எக்ஸாம் எப்போ சார் வரும், இந்த ரெண்டு கேள்வி தான் திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்கீங்க. ரைட்டா? ஸோ நமக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் கடைசி தேதி வந்து பிப்ரவரி 13 தான் முடிஞ்சிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 15-16 நாள் தான் ஆகுது அப்ளிகேஷன் டேட் முடிஞ்சு. ரைட்டா? சரி, இதெல்லாம் ஒரு டென்டேட்டிவாக நானாக வந்து கெஸ் பண்ணி சொல்கிறது தான். இது வந்து அஃபீஷியல் கிடையாதுப்பா, நான் நீங்கள் கேட்குறீங்க. ஸோ ஒரு டென்டேட்டிவ் எப்பொழுது வரும்னு சொல்லி நானாக யூகத்தின் அடிப்படையில் வந்து சொல்கிறேன். மேபி இதுக்கு முன்னாடி நடந்த தேர்வுகளின் அடிப்படையில் மேபி இப்படி வரலாம் அப்படின்றது. இப்போ எல்லாத்துக்கும் ஒரு சிக்கல் என்னன்னா, எலெக்ஷன் டேட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. எக்ஸாக்டாக இப்போ தான் எலெக்ஷன் சொல்லி தமிழகத்துக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணல. ஸோ இந்த எலெக்ஷன் டேட் தெரியாதனால எலெக்ஷன் இடையில வரப்போகுது. ஸோ அதனால வந்து எக்ஸாம் முன்ன வருமா பின்ன வருமா அப்படின்ற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் இருக்குதான் செய்யுது. பட் எலெக்ஷனுக்கான தேதி என்பது பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதம் ஒரு செகண்ட் வீக் பேக்கில் வந்து அறிவிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி நமக்கு தெரியுது. இன்னும் 1 or 2 வீக்ஸில் எலெக்ஷன் தமிழகத்தில் எப்பொழுதுன்றதை அறிவிச்சிருவாங்க. அது வந்துருச்சுன்னா நமக்கு அதை வச்சு நமக்கு கெஸ் பண்ண முடியும். பட் இருந்தாலும் கூட நான் சொல்கிறேன், ரைட்டா? ஸோ நமக்கு வந்து ஜனவரி 15 வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்க. வித்தின் 3 மந்த்துக்குள்ளே ஒரு 80 டேஸ்லேயே வந்து நமக்கு அந்த எக்ஸாம் வந்து கம்ப்ளீட் பண்ண மாதிரி தான் madras high court வந்து பிளான் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்குவோம். இப்போ exam date அப்படின்றது என்னுடைய கருத்துப்படி பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நான் வந்து ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக் வரும் அப்படின்றத எதிர்பார்க்குறேன். ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக் வந்து நான் வந்து வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறேன். நிறைய நண்பர்கள் வந்து மார்ச் இறுதியிலே வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் மேபி எலெக்ஷன் வந்து வர்றது அந்த டேட்டை பொறுத்து அவங்க எக்ஸாம் வந்து கொஞ்சம் முன்னாடியும் பின்னாடி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரைட்டா? ஸோ அதனால் இப்போதைக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்கில் எக்ஸாம் வரும் அப்படின்றத ஒரு டென்டேட்டிவாக எடுத்துக்கோங்க. ரைட்டா? சரி, இப்போ எக்ஸாம் வந்து ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்கில் வரும் அப்படின்னா அப்போ வந்து exam date எப்போ அனௌன்ஸ் பண்ணுவாங்க, hall ticket எப்போ வரும்னு அடுத்த கேள்வி வரும். ரைட்டா? ஸோ இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, exam date வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா இப்போ ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக் அப்படின்னா ஒரு 15 டேஸ்க்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா exam date வந்து சொல்லிடுவாங்க. நமக்கு வெப்சைட் வந்து அப்டேட் ஆகும், தேர்வு எப்பொழுது நடைபெறும் அப்படின்னு சொல்லி ஒரு 15 டேஸ்க்கு முன்னாடியாவது வந்து நமக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அப்போ ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்ன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டா கூட மார்ச்சோட தேர்ட் வீக் அல்லது ஃபோர்த் வீக்கில் நமக்கு exam date எப்போன்னு சொல்லி கன்ஃபர்மேஷன் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ரைட்டா? ஸோ exam date கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 1 வீக் அல்லது 10 டேஸ் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 டேஸ் குறைந்தபட்சம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியாவது நமக்கு வந்து hall ticket வந்து கொடுப்பாங்க. ஸோ இப்படி தான் வந்து நடக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். ரைட்டா? ஸோ ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்கில் மேபி வந்து எக்ஸாம் வரலாம். அப்போ நீங்கள் படித்து முடிக்கிறது உங்களுடைய பிளான் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் இறுதிக்குள்ளே நீங்கள் படித்து முடிச்சுட்டு ரிவிஷன் பண்ணி முடிச்சிடணும். ரைட்டா? நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் ஷெட்யூல் கூட பார்த்தீங்க அப்படின்னா நான் மார்ச்சுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து யூனிட் வைஸ் டெஸ்ட்டும் நான் முடிச்சிருவேன். ப்ளஸ் முழு மாதிரி தேர்வு கொடுக்குறதா சொன்னேன் இல்லையா, அந்த முழு மாதிரி தேர்வும் நான் வந்து மார்ச்சுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து நான் வந்து அந்த நம்ம ஆப்பில் வந்து டெஸ்ட் வந்து நான் கொடுத்துருவோம். கொஸ்டின் பேப்பர் வித் ஆன்சர் கொடுத்துருவோம், நீங்கள் வந்து எழுதிக்கலாம். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நான் ஜாகிரபி வரைக்குமே வந்து ஆப்பில் டெஸ்ட்டுக்கான question paper with answer key வந்து அப்டேட் பண்ணிட்டேன். ஷெட்யூல் போட்டிருக்கேன். அந்தந்த தேதியில் அந்த கொஸ்டின் பேப்பர் வந்து அப்டேட் ஆகும். நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதிங்கன்னா. இன்னும் எக்கனாமிக்ஸ் மட்டும் தான் இன்னும் அப்டேட் பண்ணாமல் இருக்குது. ஸோ விரைவில் வந்து எக்கனாமிக்ஸ் தான் அப்டேட் பண்ணிடுவோம். எக்கனாமிக்ஸ் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழு மாதிரி தேர்வுக்கான அந்த வினாத்தாள் வித் அதுக்கான ஆன்சர் கீ ரெண்டுமே வந்து உங்களுக்கு வந்து ஆப்பில் வந்து அப்டேட் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ யூனிட் வைஸ் டெஸ்ட் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஃபுல் மார்க் டெஸ்ட் வந்து நீங்கள் எழுதி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரைட்டா? ஸோ ஏற்கனவே உங்களுக்கு மேக்ஸுக்கான வீடியோ, கரண்ட் அஃபேர்ஸ், மற்ற செல்ஃப் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான கொஸ்டின் பேங்க்கு, நோட்ஸு எல்லாமே உங்களுக்கு வந்து ஆப்பில் வந்து நான் கொடுத்துட்டேன். மேபி நீங்கள்லாம் டவுன்லோட் பண்ணி படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுவாங்க. சப்போஸ் நீங்கள் ஜாயின் பண்ணல அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேவா? சரிப்பா, நீங்கள் கேட்டதுனால ஒரு டென்டிவாக நான் சொல்லியிருக்கேன். ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்கில் மேபி வந்து எக்ஸாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம கையில் வந்து ஒரு 30 டேஸ், ஒரு 30 நாள் வந்து நம்ம கையில் இருக்குது, ரைட்டா? நீங்கள் மார்ச் 1, மார்ச் 31ஆம் தேதி நமக்கு டைம் இருக்குது. ஒரு தோராயமாக சொன்னால் ஒரு 30 31 நாள் வந்து நம்ம கையில் இருக்குது. இந்த 1 மந்த்தில் எந்த அளவுக்கு நீங்கள் படிக்கிறீங்களோ அதுதான் வந்து Madras high court எக்ஸாமோட ரிசல்ட்டாக உங்களுக்கு வரப்போகுது. ஸோ அந்த ஒரு மாதம் நல்லா வந்து படிங்க, படிச்சதை ரிவிஷன் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து நீங்கள் வெற்றி பெறுவீங்க, ஓகேவா? நன்றி, வணக்கம்.